இங்கே ஒரு Mortgage ஃப்ராட் நடந்துள்ளது. இவங்களோட காசுலேயே ரெனோவேட் பண்ணி இவங்களுக்கு தெரியாமலே இந்த வீட்டை விற்கலாம். ஏழு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒருவர் தமிழ் பேசும் நபர். இங்க இப்படித்தான் ஃப்ரீ சர்வீஸுக்கு ஆசைப்பட்டு வீட்டையே இழந்துட்டாங்க.
The two people that were arrested today were
எந்த ஒரு டாக்குமெண்ட்ல நீங்க கையெழுத்து வைக்கிறதா இருந்தாலும் நூறுக்கு வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்க ஒரு Mortgage ஃப்ராட் நடந்திருக்கு. ஆனால் பணத்தையோ வீட்டையோ மீட்க முடியவில்லை. ஒரு இடத்துல நீங்கள் லீகலாக கையெழுத்து வச்சிட்டீங்கன்னு சொன்னால் வச்சது தான். குற்றவாளிகளை கண்டுபிடிக்கலாம், ஆனால் போன வீட்டை மீட்கவே முடியாது. ஏன்னு சொன்னால் இங்கே சட்டம் அப்படித்தான் இருக்குது. எந்த ஒரு டாக்குமெண்ட்டில் நீங்கள் கையெழுத்து வைக்கிறதா இருந்தாலும் நூறுக்கு இருநூறு முறை யோசித்து தான் வைக்க வேண்டும். ஏதாவது உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்குமா இருந்தால் அதுக்கு பின்னாடி பெரிய ஒரு ஸ்கேம் இருக்கத்தான் செய்து. அது இப்போ உடனடியாக தான் தெரியணுமென்றில்லை, இன்றையிலேருந்து பத்து வருஷத்தில் கூட உங்களுக்கு தெரிய வரலாம். அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் Collingwood ஒன்டாரியோவில் நடந்திருக்கு. இனிமேல் வீடு தேடி யாராவது ஃப்ரீ Service என்று வந்து கவர்மெண்ட் கிராண்ட் கவர்மெண்ட் ரீபேட் இருக்குன்னு சொல்லி எந்த ஒரு டாக்குமெண்ட்லேயும் கையெழுத்து வைக்க சொன்னால் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தா பிறகு இனிமேல் கையெழுத்து வைக்கவே மாட்டீங்க. இந்த வீடியோ எந்த ஒரு Service கம்பெனிக்கும் எதிரான வீடியோ இல்லை. மக்கள் அவதானமாக இருங்க, அவ்வளவுதான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டோர் டு டோர் சர்வீஸ்னால மொத்தமாக இருநூறுக்கும் மேற்பட்டோர் வீட்டை இழந்திருக்கிறாங்க. இவங்க டார்கெட் பண்ணது வந்து Collingwood ஒன்டாரியோ வீடுகளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு Collingwood ப்ரொவின்ஷியல் போலீஸினால் இந்த கேஸ் ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நெட்டல் என்ற பேரில் இந்த இன்வெஸ்டிகேஷனை ஓப்பன் பண்ணாங்க. இந்த கேஸுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெரி அன்காம்ப்ளிகேட்டடான கேஸுகள். ஒரு லிமிட்டுக்கு மேலே இவங்களால் போகவே முடியாது. Lenders, Bank, லோயர்ஸ்ன்று வரும் பொழுது கிட்ட கூட நெருங்க முடியாது. இந்த மாதிரியான ஒரு இன்வெஸ்டிகேஷனில் இருந்தாலும் ரெண்டு வருஷத்துக்கு பிற ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க.
The two people that were arrested today were involved in a large-scale door-to-door sales fraud. Homeowners were visited at their door and offered home services or installations.
ஒருவர்கிட்ட பேர் வந்து ஓஸ்டன் அத்தசன், வுட்பிரிட்ஜில் இருபத்தி ஒன்பது வயது. இன்னும் ஒரு நபர் முப்பத்தி ஒன்பது வயது, மிசிசாகாவை சேர்ந்தவர் டேனியல் ஹாரிசன். இதுக்கு முதல்ல செப்டம்பர் மாதம் முப்பத்தி ஒன்பது வயதுடைய மிசிசாகாவை சேர்ந்த ரஜீவன் தில்லை நடராஜா அவர்கள் பிடிச்சிருக்கிறாங்க. அவரோட சேர்ந்து ஷடீத் அகமட் நாற்பது வயதுடையவர், ஸ்காப்ரோவை சேர்ந்தவர். இவர்களை தொடர்ந்து Canada வைடா தேடப்பட்ட இருபத்தி மூன்று வயதுடைய அனாஸ் அயோப் Toronto வை சேர்ந்தவர். அவரோட சேர்ந்து ரெண்டு பிரதர்ஸை பிடிச்சிருக்கிறாங்க. ஒருவருக்கு முப்பத்தி மூன்று வயது, இன்னும் ஒருவருக்கு இருபத்தி எட்டு வயது. இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் டோர் டு டோர் போய் ஃப்ரீ Service வந்து அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க. Free renovation, free insulation, government grant இருக்குது, கவர்மெண்ட் ரீபேட் இருக்குன்னு சொல்லி அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க.
Uh, anywhere from furnaces to uh, water filtration, air filtration, any, any services for their home, which they neither wanted or needed in many cases.
இந்த மாதிரி ஃப்ரீ சர்வீஸுக்கு ஆசைப்பட்டு கையெழுத்து வச்ச எல்லாருமே ஒன்று வீட்டை விற்க வேண்டிய நிலைமை, இன்னொன்று வீடு கை விட்டு போயிட்டுது. சரி, இந்த ஸ்கேம் எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக இருந்தாலும் நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன், இது எப்போ தொடங்கி இது எப்போ முடியுதுண்டு. இவங்க டோர் டு டோர் போய் ஆஃபர் பண்ணுறாங்க ஃப்ரீ Service. உங்களோட air condition, furnace, water filter எல்லாத்துக்குமே நீங்கள் அதிகமாக Service சார்ஜ் வந்து பே பண்ணுறீங்க. உங்களுக்கு நான் கவர்மெண்ட் கிராண்ட் ரீபேட் எடுத்து தாரேன், நீங்கள் கட்டின காசு எல்லாத்தையும் என்று சொல்லி ஒரு ஆஃபரை அடிக்கிறாங்க. அந்த இடத்துல சைன் வைக்கிற டாக்குமெண்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரீமோகேஜ் பண்ணுற ஒரு டாக்குமெண்ட், அதாவது தேர்ட் பார்ட்டி மூலமாக ரீ Mortgage பண்ணுற டாக்குமெண்ட்டில் தான் இவங்க கையெழுத்து வைக்கிறாங்க. இவ்வளோ வீட்டோனோட லோயர் எல்லாருமே இருந்துமே திடீரென்று ஒரு ஆள் வந்து இப்படி ஆஃபர் அடிக்கும் பொழுது ஏன் கையெழுத்து வைக்கிறாங்க? அங்கே தான் ட்விஸ்டே இருக்க ஒரு டேர்னிங் பாயிண்ட். இந்த வீட்டு ஓனர்ஸ் கூடுதலாக வந்து லோயரை வச்சு தான் இந்த கையெழுத்து வைக்கிறாங்க. அதாவது ஃபோனில் லோயரை கண்டெக்ட் பண்ணி இப்படி ஒரு ரீபேட் வருது, கையெழுத்து வைக்கலாமா? அதே நேரத்தில் வந்த Service பர்சன் வந்து அந்த லோயரோட கதைக்க வைக்கிறாங்க ஃபோனில். இது எல்லாமே அந்த இடத்துல நடக்குது. அந்த Service பர்சன் கூட அவருக்கு தெரிஞ்சிருக்கு எப்படி இந்த லோயரோட கதைக்கணும்ண்டு. இதில் நம்பிக்கை எப்படி வருது, எதை நம்பி இவங்க இந்த டாக்குமெண்ட்ஸில் கையெழுத்து வைக்கிறாங்கன்றதை பார்ப்போம். இது இப்போ நடக்க போகிற ஸ்கேம் இல்லை, ஆறு ஏழு வருஷத்துக்கு முதல்லே பிளான் பண்ணப்பட்ட இந்த ஸ்கேம். எப்படின்னு சொன்னால் ஏழு வருஷத்துக்கு முதல் ஆறு வருஷத்துக்கு முதல்ல ஏர் கண்டிஷன் ஃபில்டர்ன்னு சொல்லி ஃப்ரீ Service வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்குறாங்க இந்த வீடுகளுக்கு. அந்த இன்ஸ்டால் பண்ணும் பொழுது மாதம் மாதம் நீங்கள் ஒரு Service சார்ஜை தான் பே பண்ண போகிறீங்க. அந்த இடத்துல அக்ரிமெண்ட் போட்டிருக்கிறாங்க, இத்தனை வருஷத்துக்கு எங்களோட தான் நீங்கள் இருக்கணும், இந்த அக்ரிமெண்ட் அக்ரிமெண்ட்டை விட்டு நீங்கள் வெளியில் வரவே முடியாது. இப்போ அதே கம்பெனி தான் இந்த வீடுகளுக்கு வந்து நாங்கள் அதிகமாக சார்ஜ் பண்ணிட்டோம் Service சார்ஜ், இப்போ கவர்மெண்ட் கிராண்ட் இருக்குது, நாங்களே அந்த காசை வெளியில் உங்களுக்கு எடுத்து உங்களுக்கு தாரமுண்டு ப்ரொமிஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்துல வீட்டோனர் ஆல்ரெடி அக்ரிமெண்ட்டில் இவங்க இருந்ததால் புது டாக்குமெண்ட்டில் இவங்க கையெழுத்து நம்பி வைக்கிறாங்க. அந்த டாக்குமெண்ட் வந்து எப்படின்னு சொன்னால் லீகல் டாக்குமெண்ட் தான், ஆனால் ரீமோகேஜ் டாக்குமெண்ட். இந்த டாக்குமெண்ட்டில் கையெழுத்து வச்சா பிறகு இந்த கான்ட்ராக்ட் கம்பெனி என்ன செய்யுதுன்னு சொன்னால் இவங்களுக்கு ஒரு செக், ரீபேட் செக்கை போஸ்ட் பண்ணுது. ஒரு அமௌண்ட்டை போடுவோம், let's say ஒரு தேர்ட்டி தௌசண்ட் டாலர்ஸ் உண்டு. அந்த அமௌண்ட்டை செக் போட்டால் பிறகு அவங்க திருப்பி இவங்களோட கண்டெக்ட் பண்ணி சொல்லுவாங்க, உங்களுக்கு முப்பதாயிரம் டாலர் வந்து நாங்கள் ரீபேட் தந்திருக்கிறோம் எங்களோட சர்வீஸுனால். ஆனால் இந்த முப்பதாயிரம் டாலரையும் நீங்கள் வெளியில் எடுக்க முடியாது. இந்த வீட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். அதாவது ஏதாவது ரெனோவேஷன் செய்யணும். மிச்ச காசுக்குண்டு அரைவாசி காசுக்காவது நீங்கள் இந்த வீட்டை ரெனோவேட் பண்ணணுமெண்டு. இப்போ வீட்டு ஓனருக்கு ஒரு நம்பிக்கை வருது, இவ்வளோ காசு வந்திருக்கு, அதே நேரத்தில் எங்களுக்கு ஃப்ரீயாக இந்த காசை வச்சே இந்த வீட்டை ரெனோவேட் பண்ணலாமண்டு. ஆனால் வீட்டு ஓனர்ஸுக்கு தெரியாது, அவங்களோட வீட்டை வச்சு தான் ரீமோகேஜ் பண்ணி தான் இந்த காசை அவங்களுக்கே கொடுத்துருக்குறாங்கன்ட்டு.
And as the fraud evolved, uh, these people had uh, notice of security interest registered against their home, which is essentially a lien against their property. Uh, and in a lot of cases, it led to a fraudulent mortgage on their home as well.
இப்போ இந்த வீடு ப்ரைவேட் மோர்கேஜில் இருக்குது. இருபத்தி அஞ்சு பர்சன்டில் இந்த வீட்டு ஓனர்ஸுக்கு தெரியாது. இந்த வீட்டை அவங்க எப்படி எடுக்கிறாங்கன்னு சொன்னால் நிறைய வழியில் எடுக்கலாம். ஒன்று, இவங்க டார்கெட் பண்ணுறது வயதானவர்களை. இவங்க இறந்து போனால் ஆட்டோமேட்டிக்காக இந்த வீடு அந்த புது லெண்டருக்கு போய் சேர்ந்துடும், புது ஓனருக்கு. ரெண்டாவது, இந்த வீடு Mortgage டைமுக்கு பே பண்ணலைன்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காகவே இந்த வீட்டை லூஸ் பண்ணலாம். இவங்க வைக்கிற இந்த டாக்குமெண்ட் கையெழுத்துலேயே இருக்க ஒரு இடத்துல கிரே ஏரியாவில் நீங்கள் டைமுக்கு Mortgage பே பண்ணாட்டி உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் லெட்டர் வீட்டுக்கு வராது. அந்த இடத்தையும் டிக் பண்ணிடுறாங்க. ஸோ இவங்க பே பண்ணுறாங்களா இல்லையா, இவங்களை டிலே பே ஆகின்ற கூட எந்த ஒரு லெட்டரும் இந்த வீட்டு ஓனருக்கு வரவே வராது. ஸோ இந்த வீட்டை இவங்களோட காசுலேயே ரெனோவேட் பண்ணி இவங்களுக்கு தெரியாமலே இந்த வீட்டை விற்கலாம். ஆல்ரெடி இந்த வீடு பேர் மாற்றப்பட்டுள்ளது. அப்படியே இந்த ஓனர்ஸ் வந்து இந்த வீட்டை திரும்பி வாங்குறதா இருந்தால் கூட இருபத்தி அஞ்சு பர்சன்ட் வட்டி கட்டித்தான் இந்த வீட்டை பாதுகாக்க வேணும். ஸோ இந்த மாதிரி வீடுகள் பறிபோட மக்கள் அதிக அளவில் இருக்கிறாங்க. விவரம் தெரியாத மக்களாக இருக்கலாம், இல்லாட்டி கொஞ்சம் வயதான மக்களை தான் இவங்க பார்த்து ஏமாத்துறாங்க. இதில் பிடிப்பட்டவங்க வந்து சின்ன சின்ன ஆட்கள் தான். இதுக்கு பின்னால் இருக்கிற மாஃபியா, லோயர், லெண்டர்ஸ் எல்லாருமே ஈஸியாக இவங்க நெருங்கவே முடியாது. அதுக்கு நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்குது.
This fraud or anyone who comes to your house offering you a home service or installation, that should be met with suspicion. If you do need something for your home, do the research and uh, find out reputable companies. Don't feel pressured to sign any documents or and certainly don't sign any blank documents. Just make sure you fully understand them when you sign them.
So இந்த மாதிரி ஏமாத்துறவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. நீங்கள் இப்போ தான் கையெழுத்து வச்சுருக்கணும் இல்லை, பத்து வருஷத்துக்கு முதல்ல எங்கேயாவது கையெழுத்து வச்சுருந்தா கூட நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். லேட்லேயே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இவங்களுக்கு ஃபர்னஸும் ஏர் கண்டிஷனும் மாற்ற வேண்டிய ஒரு நிலைமை. வெப்சைட்டில் போய் எனர்கேருக்கு கால் பண்ணி சர்வீஸை எடுத்துருக்குறாங்க. வந்து இன்ஸ்டால் பண்ணி மந்த்லி பேமெண்ட், அதாவது நீங்கள் ஒரு காசும் பே பண்ண தேவையில்ல, எட்டு வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்கிறாங்க. மாதம் இருநூறுவா பே பண்ணுற மாதிரி. இவங்க பில்லை எனக்கேருக்கு பே பண்ண வலிக்கிடும் பொழுது தான் தெரியும், அந்த வெப்சைட்டில் இருந்த எனக்கேருக்கும் ஒரிஜினல் எனக்கேருக்கும் வித்தியாசம் இருக்குது. அது ஒரு தேர்ட் பார்ட்டி அந்த எனக்கேருக்கு கீழே அவங்களோட ஃபோன் நம்பரை வச்சுருந்ததால் பிழையான நபருக்கு இவங்க ஃபோன் பண்ணதால் இப்போ தேர்ட் பார்ட்டி மூலமாக தான் இவங்க இந்த ஃபர்னஸையும் ஏர் கண்டிஷனும் வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களும் நடக்கலாம், கவனமாக இருங்க. இன்றைக்கு இந்த Collingwood ல நடந்த கேஸ் இன்னுமே நடந்து கொண்டு தான் இருக்குது. சொன்ன மாதிரி ஒரு சிலரை தான் இவங்களால் கைது செய்ய முடியலாம். இதுக்கு பின்னாடி இருக்கிற பெரிய மாஃபியா கூட்டங்களை கிட்ட கூட நெருங்கவே முடியாது. லீகலாக நீங்கள் எந்த ஒரு டாக்குமெண்ட்லேயும் தெரியாமல் கையெழுத்து வச்சா கூட உங்களால் இந்த கேஸ்லேருந்து ஈஸியாக வெல்லவே முடியாது. கவனமாக இருங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.